ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனத்தை. தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்து கொண்டான் படுத்து கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலே என்று சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியினிடத்திற்கு ஓடி, இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த பின்மாற்றத்தினுடைய இரண்டாவது காரியத்தை உங்களோடு கூட நான் சொல்லுகிறேன். இங்க நம்ம ஒரு சாப்டர்ல வாசிக்கிறோம். இந்த சாப்டர் என்ன அப்படின்னா, ஆண்டவர் வந்து சாமுவேல் என்கிற ஒரு சின்ன குட்டி பையனா இருக்கிற அந்த பிள்ளையாண்டானிடத்திலே ஆண்டவர் பேசும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். விரும்பி ஆண்டவர் என்ன கொடுக்க கூப்பிடுறாருன்னா, சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறார். கூப்பிட்டு அடுத்த நிமிஷத்துல அவன் என்ன சொல்றான்னா, இதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேர ஏலி என்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவர் யாருன்னா ஆசாரியர். அவர் தான் அந்த சர்ச்சினுடைய பாஸ்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாஸ்டர் இடத்துல போய் கேட்டேன், ஐயா என்னை கூப்பிட்டீங்களா ஐயா, உங்க சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, என்னை கூப்பிட்டீங்களா ஐயா அப்படின்னு கேட்குறேன். கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை நான் உன்னை கூப்பிடல, நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்றார். இரண்டாவது விஷயம் அதே மாதிரி நடக்குது, இல்லை நான் உன்னை கூப்பிடல அப்படின்னு சொல்றார். மூன்றாவது விஷயம் அவன் வந்து ஐயா என்னை கூப்பிட்டீங்களான்னு சொல்லும்போது அந்த அந்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் சாமுவேலை சாமுவேலே என்று கூப்பிட்டார். அப்பொழுது சாமுவேல் எழுந்திருந்து ஏலி இடத்திற்கு போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றார். அதற்கு அவர், என் மகனே, நான் உன்னை கூப்பிடவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்றார். சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை. கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார். அவன் எழுந்திருந்து ஏலியினிடத்திற்கு போய், இதோ இருக்கிறேன் என்றான். என்னை கூப்பிட்டீரே என்றான். அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து, கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஏலி எங்க இருக்கிறார் அப்படின்னா ஆலயத்துல தான் இருக்கிறார். ஏலி எங்க தூங்குறார் அப்படின்னா ஆலயத்துல தான் தூங்குறார். இப்போ சாமுவேல் இன்னும் தேவனை அறியவில்லை. ஆனா சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடும் போது கூப்பிடுறது யாருன்ற அறிவு சாமுவேலுக்கு இல்லை. ஆனா யாருக்கு இருந்துருச்சுன்னா ஏலிக்கு இருந்துருச்சு. ஆனா ஆண்டவர் வந்து ஏலியினிடத்துல பேச விரும்பாம யாரிடத்துல பேசுறாரு அப்படின்னா சாமுவேல் இடத்துல பேசுறார். நம்பர் டூ, ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், பின்மாற்றத்தினுடைய இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறத நிப்பாட்டுறதாங்க பின்மாற்றத்தினுடைய அறிகுறி. சர்ச்சில் தான் இருக்கிறாங்க, ஊழியம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. அன்னாளுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னதே இவர் தான். அன்னாளை சமாதானத்தோட போ, உனக்கு பிள்ளை கிடைக்கும்னு சொன்னது இவர் தான். அவர் சொன்ன தீர்க்க தரிசன தரிசனத்தின்படி அப்படியே நடந்துருச்சு. அவர் சொல்ற ஊழியம் நடக்குது, எல்லாமே பர்ஃபெக்ட், எல்லாமே சூப்பர். அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அப்படியே நடந்துருச்சு. எல் எல்லாமே நடந்தாலும், ஆனா ஊழியக்காரனா இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்ணல அப்படின்னா அவங்ககிட்ட பேசுறதற்கு விரும்பவே இல்லை, விரும்பவே இல்லை. போய் யார்கிட்ட பேசுறாருன்னா சாமுவேல்கிட்ட. இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரு, பாஸ்டர் ஆண்டவருடைய வார்த்தையை நேருக்கு நேர் கேட்டவன் நான், பைபிளை திறந்தாலே அப்படியே ஏசப்பா பேசுற மாதிரியே இருக்கும் பாஸ்டர். நான் என்ன சூழ்நிலையோட போறேனோ அன்னைக்கு கரெக்டா பைபிள் அந்த மாதிரி பேசுவாங்க, என்ன தப்பு பண்ணனோ அன்னைக்கு சர்ச்சில் அந்த மாதிரி பேசுவாங்க. ஆனா இப்போ கொஞ்ச காலமா நம்ம நிறைய பேர் நிறைய பேருடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதை ஸ்டாப் பண்ணிட்டார் அப்படின்னா பேசுறத நிப்பி நிப்பாட்டிட்டார். நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்க வாழ்க்கையில இருக்கிறதுலே மிக கொடுமை என்ன அப்படின்னா ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறத நிப்பாட்டுறதாங்க கொடுமை. சர்ச்சில் ஆயிரம் பேர் உட்கார்ந்துருப்பாங்க, ஆயிரம் பேருக்கும் சத்தியம் போயிட்டே இருக்கும், ஆயிரம் பேருக்கும் ஒவ்வொரு விதமா ஆண்டவர் பேசுவார். ஒருத்தன் ஒரு விஷயம் அப்பா தேவனுடைய ஊழியக்காரர் பேசும்போது ஒருத்தர் ஒரு பக்கத்துல உட்கார்ந்து ஒரு விஷயத்துக்காக அழுவார், இன்னொருத்தர் இன்னொரு விஷயத்துக்காக அழுவார். பத்து பக்கமும் பத்து பேர் ஒரே செய்தியை கேட்டு பத்து விதத்தை யோசிச்சு அழுவாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் உட்கார்ந்து செல்போன் நோண்டிட்டு இருப்பாங்க. ஒரே ஒருத்தர் உட்காந்து சர்ச்சில் வந்து எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு இருப்பாங்க. ஒரே ஒருத்தருக்கு ஒண்ணுமே புரியாது, ஒரே ஒருத்தருக்கு மண்டையில எதுவுமே ஏறாது. நான் என்ன நம்புறேன் அப்படின்னா ஆண்டவர் பேசுறத நிப்பாட்டிட்டாரோ அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். அதே மெசேஜ இன்னொருத்தர் கேட்டு அழுகுறாங்க. ஆனா உங்க கண்ணுல கண்ணீர் வரலையா? உங்க கண்ணுல கண்ணீர் வரல, உங்களால அழ முடியல, இல்ல உங்களால ஜெபிக்க முடியல இல்ல. சோ அப்போ அவங்கள்ட்ட ஆண்டவர் அந்த வார்த்தையினால பேசுறாரு, உங்கள்கிட்ட பேசுற. உங்களுக்கு நிறைய பேருக்கு களியாட்டா இருக்குது. முன்னாடி நின்று பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது நிறைய பேர் இமிட்டேட் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அவர் இது பாரு இந்த வார்த்தை சொல்லுவாரு, அவர் பாரு இந்த வார்த்தை சொல்லுவாரு, இல்லைன்னா அவர் ட்ரெஸ் எல்லாத்தையும் பார்த்து. ஏன் அப்படின்னா அதே செய்தி அவர் பேசுறாரு, அதே ட்ரெஸ்ஸோட தான் பேசுறாரு, அதே ஸ்டைல்ல பேசுறாரு. ஒருத்தன் மனம் திரும்புறான், இன்னொருத்தன் கிண்டல் பண்றான். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தனிடத்துல ஆண்டவர் பேசுறாரு, இன்னொருத்தனிடத்துல ஆண்டவர் பேசவே இல்லை.
பேசவே இல்லை. பிரதர் சிஸ்டர், ரொம்ப கவனமா இருப்பாங்க. நீங்க தப்பு பண்ணும்போது ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறது தாங்க உங்களுக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிறைய உபதேசங்கள் கூட மாறிடுச்சு. என்னன்னு தெரியுமா? எல்லாருக்கும் ரொம்ப ஈஸி பண்ணி விட்டாங்க. அதான் எல்லாத்துக்கும் ஆண்டவர் நீ செஞ்ச பாவத்தை மன்னிச்சிட்டாரு, நீ செய்ய போற பாவத்தை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்ட உடனே நிறைய பேர் தப்பு பண்ணும்போது அவங்க மனசாட்சி நிறைய பேருக்கு குத்துறது கூட இல்லை. அதான் மன்னிச்சிட்டாரு, அதான் நம்முடைய பாவத்துக்காக எல்லாம் மன்னிச்சிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் ஈஸியா எடுத்துக்கிறாங்க. நான் சொல்றேன், இல்ல இல்ல, நீங்க தப்பு பண்ணும்போது மனசாட்சியில குத்தப்படாம இருக்கிறதே உங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் தான். என்ன பொறுத்தளவு என்ன பொறுத்த அளவுல நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என் கூட ஆண்டவர் இருக்கிறார் அப்படின்றத நான் எதுல நி நிரூபிப்பேன் அப்படின்னா, ஒன்னே ஒண்ணுல மட்டும்தான் நிரூபிப்பேன். என் கூட ஆண்டவர் இருக்கிறார் என்கிறத நான் ஒரு சிறு தவறு பண்ணும்போது கூட உடனே என் மனசாட்சி ஐயோ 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 அப்படின்னு உறுத்துது அப்படின்னா கர்த்தர் என் கூட இருக்கிறார். ஸோ நம்பர் டூ, இரண்டாவது ஒரு ஒரு தீர்மானத்தை மட்டும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் என் கூட பேசுறதை நிப்பாட்டிட்டாரு, நீங்க சொல்றது உண்மைதானே, இல்லை உண்மைதான் பாஸ்டர் அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு ஒருவேளை ஆண்டவர் ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. ஆண்டவருடைய பேச்சை தவிர மனுஷனுடைய பேச்சு உங்களுக்கு வந்து பெருசா இருந்துச்சுன்னா அந்த மனுஷன் உங்களோட ரொம்ப நாள் பேசிட்டு இருக்க போறது இல்லை. அது உண்மை, அது உண்மை. நிறைய பேருடைய இருதயத்துல ஆண்டவர் ஏன் பேசாததற்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேருடைய இருதயமே கல்லாயிருச்சு. அப்படியே நிறைய தம்பிங்களுடைய இருதயம் கல்லா இருக்குது, நிறைய தங்கச்சிங்களுடைய இருதயம் கல்லா இருக்குது. உள்ள போகல, அந்த கல்லான இருதயத்துக்குள்ள போக மாட்டேங்குது. நான் சொல்றேன், உங்க இருதயம் எப்போ உடையும்? உங்க இருதயம் எப்போ உடையும்? நான் சொ தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணி. அன்பு மகன் மகா, உனக்கு சொல்றேன், ஆண்டவர் உங்க கூட பேசணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உன் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயம், சாஃப்டான இருதயம், அப்படியே இருதயத்தை உடைச்சு அப்படி ஜெபம் பண்ணும்போது நிச்சயமா சொல்றேன், ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். முன்னாலே எல்லாம் ஒரு சின்ன பொய் சொன்னாலே படபடன்னு இருக்கும் பாஸ்டர். ஆனா இப்போ பெரிய தப்பு பண்ணும்போதே அந்த படப்படப்பு உங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னா ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறதை நிறுத்திட்டார், நிறுத்திட்டார். முன்னாடி எல்லாம் சர்ச்சில் போய் வாசல் படியில் காலடி எடுத்து வைக்கும் போதே எனக்காக தான் பேசும், மொபைலை திறந்தாலே எனக்காக தான் பேசும். ஆனா இப்போ எல்லாம் பேசுது அதே வார்த்தை தான், அதே பிரசங்கம், அதே அதே மாதிரி தான் பேசுறாங்க. ஆனா உங்க காதுக்குள்ள என்ன பண்ணலைன்னா காதுக்குள்ள போகல, காது அடைக்கப்பட்டு. ஸோ ஒப்பு கொடுக்கலாமா? என் கூட பேசுங்க ஆண்டவரே, என் கூட பேசுங்கப்பா.
என் கூட மறுபடியும் பேசுங்கப்பா. உங்க குரலை கேட்காம என்னால இருக்க முடியல ஏசப்பா. ஆண்டவருடைய குரலை கேட்காம இருக்க முடியல. திருப்பி எப்ப ஏசப்பா என்கிட்ட பேசுவீங்க? நான் நான் பின்மாற்றத்தில் தான் இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். நீ என்கிட்ட பேசுறது இல்லை. இல்ல நான் சொல்றேன், பக்கத்துல இருக்கிறவங்களிடத்துல ஆண்டவர் பேசுறான். அவன் வந்து நமக்கு சொல்லுவான், டேய் என் கூட ஆண்டவர் இப்படி பேசினாரா, இந்த மாதிரி வசனம் எனக்கு என்கிட்ட பேசுடா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில போனேன், கரெக்டா ஆண்டவர் கொடுத்தார். நான் சொல்றேன், நீங்க வழி நடத்துற பையன் அந்த மாதிரி பேசுவான், நீங்க ரட்சிப்புல நடத்துற அந்த நபர் பேசுவாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் அந்த வார்த்தை கேட்கவே கேட்காது. எவ்வளவு கொடுமை. ஆனா அதை கூட உங்களுக்கு உணர்வு இல்லை தெரியுமா? ஆமா ஆமாடா ஆண்டவர் இப்படி எல்லாம் பேசுவாரா, என்கிட்ட கூட பே எங்கிட்ட கூட பேசியிருக்காரா அப்படின்னு சொல்றதை விட எங்கிட்ட பேசிட்டு தாண்டா இருக்கிறாரு. அதுதான் பிரதர், அதான் மக வெற்றி. நம்ம நம்ம நிறைய பேர் நம்ம எங்கிட்ட கூட பேசிட்டு இருக்காரு, எங்கிட்ட கூட பேசியிருக்காரு. பாஸ்ட் முன்னாடி ஒரு காலத்துல ஆண்டவர் என் கூட பேசியிருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு யாராவது அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்மகிட்ட வந்து யாராவது ஒருத்தர் அப்படி சொல்லும் போது நம்ம முதல் வார்த்தை என்ன பண்ணிடுவோம்னா, அப்படிதான் நிறைய பேர் சொல்லுவோம். நானும் கூட அப்படி இருக்கும்போது என்கிட்ட பேசியிருக்காரு ஆண்டவர், நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு. இல்லை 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 இல்லை, என் ஆண்டவரை பொறுத்த அளவுல இன்னைக்கு நீங்க, நாளைக்கு இன்னொருத்தன், நாளானைக்கு இன்னொருத்தன் அப்படின்னு போற ஆளே கிடையாது. நீங்க அவரோட இருப்பீர்களே ஆனால் சாகிற வரைக்கும் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். பேசிட்டே இருக்கிறவர் அவர் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு எல்லாம் போறவர் கிடையாது. அவர் நம்மோட பண்ண உடன்படிக்கை அன்றைக்கு பத்து நிமிஷம் பேசியிருக்காருன்னா இன்னைக்கு அரை மணி நேரம் பேசுவார். அதை விட அதிகமாய் நேரங்கள் தான் உங்களோட ஸ்பெண்ட் பண்ணுவாரே தவிர நம்மோட பேசுறது அவருக்கு ஒரு நாள் சலிச்செல்லாம் போகாது, புளிச்செல்லாம் போகாது, புது ஆளெல்லாம் தேட மாட்டார். அதான் வேதம் சொல்லுது, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான், காணப்படாமற் போனான். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான், காணப்படாமற் போனான். இதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? அது அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனை எடுத்துக்கொண்டார். நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, டெய்லி காலையில வந்து ஆண்டவர் வருவாரு, அவன் உடனே பேசிட்டே இருப்பான், ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவர். இப்போ ஆண்டவருக்கு வந்து ஒரு வேளை மேலே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு, சரிப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க வைங்களேன், ஒரு உதாரணத்திற்காக நான் சொல்றேன். அப்போ அந்த டைமிங் வந்து கேப் விழும். அதனால ஆண்டவர் நினைச்சிருப்பாருன்னா, டேய் இந்த பூமியில நீ இருந்தேன்னா டைம் நமக்கு பத்த மாட்டேங்குது, நீ பேசாம என்ன பண்ணிரு அப்படின்னா என் கூட எப்பவும் பேசுறதுக்கு கர்த்தர் அவனை எடுத்து கொண்டார், எடுத்துக்கொண்டார். ஸோ அதனால இன்றைக்கு எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். திரும்பவும் லார்ட் என் கூட பேசுங்கப்பா, என் கூட பேசுங்கப்பா, உங்க சத்தத்தை நான் கேட்கணும்ப்பா, உங்க சத்தத்தை நான் கேட்கணும்ப்பா. நான் சொல்றேன், உடனே நீங்க படுத்து கிடக்கும்போது மகனே அப்படின்னு நல்லா கூப்பிடுவாருன்னு அந்த மாதிரி உங்களை வந்து ஒரு தவறான உபதேசத்துக்குள்ள நான் நடத்த விரும்பல. நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களோட பைபிள்ல பேசணும். நீங்க போய் உட்காரும் போது செய்தி கேட்கும் போது பேசணும். நீங்க மொபைலை திறந்து ஒரு வார்த்தை கேட்கும் போது அப்படியே அழணும் கர்த்தர் சமூகத்துல, ஆண்டவரே பேசுவார். அப்படி பேசியிருக்கிறார், பேசி கொண்டிருக்கிறார், பேசுவார். அதனால ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை எல்லாரும் மூடி இந்த ரெண்டாவது பாயிண்ட்டுக்காக என் கூட ரொம்ப நாளாச்சுப்பா நீங்க பேசி, உன் குரலை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா, உங்க வார்த்தையை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா, ரொம்ப ஃபீல் பண்றேன்ப்பா. இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட வந்து ஏசப்பா பேசினார் பேசுவார் சொல்லும் போது எனக்கு வெக்கமாதான்ப்பா இருக்குது. நீங்க என்கிட்ட எப்பப்பா பேசுவீங்க, எப்பப்பா பேசுவீங்க, எப்பப்பா பேசுவீங்க? ஒரு பாடலுடைய ஒரு வரியை மட்டும் பாடலாம். எஸ், எங்களோட பேசும் ஆண்டவரே, பேசும் பேசும் ஆண்டவரே, பேசும் பேசும். ஹல்லேலூயா.
என்னோடு பேசும் இயேசுவே,
என்னோடு பேசும் இயேசுவே,
என்னோடு பேசும் இயேசுவே, நீர் வந்து பேசாதிருந்தா என் வாழ்க்கை குலைந்து போகுமே.
வந்து பேசாதீர் போகும். நீங்க வந்து பேசாதிருந்தா
நீர் வந்து பேசாதிருந்தா
எங்களோட பேசும் ஆண்டவரே.
என் வாழ்க்கை சிதைந்து போகுமே.
என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க, என்னோடு
என்னோடு பேசும் இயேசுவே,
பேசும் நீ.
என்னோடு பேசும் இயேசுவே,
ஓ, நீங்க பேசுங்க,
நீர் வந்து பேசாதிருந்தா
என் வாழ்க்கை கொலைஞ்சு போகும் ஆண்டவரே,
என் வாழ்க்கை குலைந்து போகுமே.
என் வாழ்க்கை செதஞ்சு போகுமே.
என் வாழ்க்கை சிதைந்து போகுமே.
இப்ப சொல்லுவோம், தந்தை தன் குழந்தையுட தந்தை குழந்தை கூட பேசாதிருப்பார்,
தந்தை தன் குழந்தை கூட பேசாதிருப்பாரோ?
தாயும் தன் குழந்தை கொஞ்சாதிருப்பாரோ?
தாயும் தன் குழந்தையை தான் கொஞ்சாதிருப்பாரோ?
சொல்லுங்க, தந்தை தன் குழந்தை கூட பேசாதிருப்பாரோ?
தந்தை தன் குழந்தை கூட பேசாதிருப்பாரோ?
தாயும் தன் குழந்தை கூட கொஞ்சாதிருப்பாரோ?
தாயும் தன் குழந்தையை தான் கொஞ்சாதிருப்பாரோ?
இப்ப கையை உயர்த்தி சொல்லுங்க, நீர் எந்தன் தந்தை அல்லவோ?
நான் உந்தன் குழந்தை அல்லவோ?
ஓ, என்னோடு பேச மாட்டீரோ?
என்னோடு பேச மாட்டீரோ?
பேச மாட்டீரோ? நான் உங்க குழந்தை அல்லவாப்பா?
நான் உந்தன் குழந்தை அல்லவோ?
ஓ,
என்னோடு பேச மாட்டீரோ?
என்னோடு பேசும் இயேசுவே.
என்னோடு பேசும் இயேசுவே,
ஆமாப்பா, எத்தனை பேர் எத்தனை பேர்கிட்ட நீங்க பேசுறத ஸ்டாப் பண்ணிட்டீங்க? அத்தனை பேர் திரும்ப
என்னோடு பேசும் இயேசுவே,
திரும்ப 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 நினைங்க ஆண்டவரே, நினைங்க.
என்னோடு பேசும் இயேசுவே, ஆ, நீர் வந்து பேசாதிருந்தா
நீர் வந்து பேச இருந்தா
என் வாழ்க்கை குலைந்து போகுமே.
சிதைந்து போகுமே.
என்
ஆமென்.